Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாப்பாவோட பர்த்டே செலப்ரேஷன் எப்படி போச்சுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேக் கட்டிங்க்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டோம். பாப்பா, நான், ஹஸ்பண்ட் மூணு பேருமே வந்து பக்காவாக ரெடி ஆகிட்டோம். இந்த வருஷம் ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து நாங்கள் திருவிழாய்க்கு தானே ஊருக்கு போயிருந்தோம். ஸோ திருவிழா எல்லாமே முடித்து அடுத்த நாள் வந்து பாப்பாவுடைய பர்த்டே. ஸோ அதனால் எங்கள் மூணு பேருக்கும் நியூ ட்ரெஸ்ஸஸ் மட்டும் எடுத்துகிட்டு சிம்பிளாக ஒரு கேக் கட்டிங்கோட இந்த வருஷம் முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எங்கள் மூணு பேருடைய அவுட்ஃபிட் இதுதான். நல்லா இருக்கான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து நான் கோயிலுக்கெலாம் போயிட்டு எப்படியெல்லாம் செலப்ரேட் பண்ணேன் அதெல்லாம் கூட நான் நம்மளோட சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது கேக் கட்டிங்காக எல்லாரையுமே வந்து ரெடி பண்ணி கூப்பிட்டுட்டோம், இன்வைட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் இருக்கவங்கள மட்டும்தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ கேக் எல்லாமே கட் பண்ணிட்டோம். பாப்பாக்கு தான் செகண்ட் பர்த்டே. ஸோ அதனால் அவளுக்கு கேக் கட் பண்ண வராது இல்லையா? நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து சூப்பராக ஜாலியாக ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக வந்து இந்த வருஷம் வந்து கேக் கட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ஊரில் இருந்த சமயம் பாப்பாவுடைய பர்த்டே. ஸோ இவங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் உள்ளவங்க தான். எங்கள் வீட்டில் உள்ளவங்கள மட்டும்தான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அடுத்த நாளே திருவிழான்றதுனால எல்லாரையுமே கூப்பிட்டு ரொம்ப கிராண்டாக எடுத்தோன்னாலும் நல்லா இருக்காது. ஸோ அதனால் சிம்பிளாக நீட்டாக முடிச்சிடலான்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண கேக் வந்து வெண்ணிலாவில் வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். கேக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, நல்லா சூப்பராக இருந்தது கேக். லாஸ்ட் டைம் தான் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் ஆர்டர் போட்டிருந்தோம். ஸோ இந்த டைம் வந்து வெண்ணிலா ஃப்ளேவரில் ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் ரொம்ப ஆப்டாக சூப்பராக இருந்தது. அது மேலே வந்து கலரிங்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ கேக் எல்லாமே கட் பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒருத்தராக வந்து கொடுக்க சொல்லியிருந்தோம் பாப்பா கிட்ட. பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலி தான். ஏன்னா கேக் வந்து அவள் சாப்பிட்றதுனால நான் மோஸ்ட் ஆஃப் வந்து பாப்பாவுக்கு வந்து கேக்லாம் வந்து தர மாட்டேன். இதுவங்க வந்து எங்களுடைய மாமனார். நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்டிருந்தீங்க. அடுத்து இப்போ எங்கள் மாமியார் வருவாங்க. மாமி ஃபஸ்ட்டு மாமியார் மாமனார் எல்லாருமே ஊட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து கேக் சாப்பிட்றது ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா வந்து நான் கேக் அவாய்ட் பண்ணுறதுனால அவளுக்கு இந்த டைம் வந்து சாப்பிடும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவங்க தான் எங்களுடைய மாமியார். ஸோ ஒருத்தர் ஒருத்தராக எல்லாருமே வந்து கொடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த வருஷம் எங்களுக்கு பெரிய ஹாப்பினஸ் என்ன அப்படின்னா, ஊரில் வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறது ரொம்பவே ஹாப்பினஸ் தான். அடுத்து வந்து எல்லாருக்குமே வந்து கேக் கட் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? ஸோ கேக் கட் பண்ணுறவர் வந்து என்னுடைய அத்தானும் அக்காவும் தான் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. மேலே ஷால் போட்டிருந்தவங்களாம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து என்னோட சின்ன நாத்தனார். அடுத்து அங்கே இருக்கிற பிங்க் கலர் சாரீ வந்து என்னுடைய பெரிய நாத்தனார். இவங்க ப்ளூ சுடி வந்து அது வந்து ஒரு பெரிய சஸ்பென்ஸு. அது நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் அவங்க யாருன்னு சொல்லிட்டு.
அடுத்து இவர் வந்து எங்கள் ஹஸ், அதாவது நாத்தனார் இருக்காங்களே அவங்களுடைய ஹஸ்பண்டு. ஸோ இப்படி தாங்க கேக் கட்டிங் எல்லாமே போச்சு. எல்லாருமே வந்திருந்தாங்க, எல்லாருமே ப்ளெஸ் பண்ணாங்க. கேக் கட்டிங் எல்லாமே சூப்பராக சிம்பிளாக நீட்டாக முடிஞ்சிச்சு. இவங்க எல்லோரும் எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸு. இவங்க எல்லாருமே உங்களுடைய பெரிய ஃபேனு. நீங்களும் எல்லாருக்குமே வந்து ஹாய் சொல்லிடுங்க. ஏன்னா இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் சீக்கிரமாக வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அடுத்து இவங்க வந்து எனக்கு கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க பாப்பாவுக்கு. ஸோ அதனால வந்து ஓப்பன் பண்ணி என்ன இருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சஸ்பென்ஸோட. ஸோ அது கிஃப்ட்டை வந்து அப்போயே ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. பாப்பாவுடைய எல்லா ஃபோட்டோயுமே வச்சு ஒரு கப் அண்ட் சாசரில் வந்து சூப்பராக வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல ஒரு மெமரிஸு. நான் எதிரே பார்க்கல, நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. Happy birthday two thousand twenty ஃபைவ்னு அந்த கப்பில் போட்டிருந்தது. ஸோ இப்படி தாங்க வந்து எங்கள் பாப்பாவுடைய பர்த்டே வந்து எங்கள் சொந்த ஊரில் நாங்கள் போய் கொண்டாடினோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlogs எல்லாமே காத்துட்ருக்கு. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.